தேவனுடைய அனுதின வார்த்தைகள். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் நீதியை கடைபிடிக்கிறீர்களா மற்றும் உங்கள் செயல்கள் அனைத்தும் தேவனால் கண்காணிக்கப்படுகின்றனவா என்று உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். தேவனை விசுவாசிப்பவர்கள் தங்கள் காரியங்களை கையாளும் முறை இதுதான். உங்களால் தேவனை திருப்திப்படுத்த முடியும் என்பதாலும் தேவனின் பராமரிப்பையும் பாதுகாப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வதாலும் நீங்கள் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுவீர்கள். தேவனின் பார்வையில் தேவனின் கவனிப்பு, பாதுகாப்பு மற்றும் பரிபூரணம் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டவர்கள், அவரால் ஆதாயப்படுத்தப்பட்டவர்கள் அனைவருமே நீதிமான்கள். அவர்கள் அனைவரையுமே அவர் விலையேறப் பெற்றவர்களாக கருதுகிறார். தேவனின் தற்போதைய வார்த்தைகளை நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் தேவனின் சித்தத்தை பெறவும் புரிந்து கொள்ளவும் முடியும். மேலும் நீங்கள் இன்னும் அதிகமாக தேவனின் வார்த்தைகளை நிறைவேற்றவும் அவருடைய தேவைகளை திருப்தி செய்யவும் முடியும். இதுதான் உங்களுக்கான தேவனின் கட்டளை மற்றும் இதை நீங்கள் அனைவரும் அடைய முடிய வேண்டும். தேவன் அசையாத களிமண் சிலையாக இருக்கிறார் என்பது போல அவரை மதிப்பிடவும் வரையறுக்கவும் உங்கள் சொந்த கருத்துக்களை பயன்படுத்தினால் நீங்கள் வேதாகமத்தின் எல்லைக்குள் தேவனை முழுவதுமாக வரையறுத்து ஒரு குறிப்பிட்ட வேலை வரம்பிற்குள் அவரை அடக்கி வைத்தால் நீங்கள் தேவனை நிந்திக்கிறீர்கள் என்பதை இது காட்டுகிறது. ஏனென்றால் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருந்த யூதர்கள் தேவனை அவர்கள் தங்கள் இருதயங்களில் வைத்திருக்கும் ஓர் உருமாறாத சிலையாக வைத்திருந்தார்கள். தேவனை மேசியா என்று மட்டுமே அழைக்க முடியும். மேசியா என்று அழைக்கப்படுபவர் மட்டுமே தேவனாக இருக்க முடியும் என்றும், தேவனை ஒரு களிமண் சிலை போல கருதி அவருக்கு மனிதகுலம் ஊழியம் செய்து வணங்கியதால் அவர்கள் அந்த காலத்தில் வந்த இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அவருக்கு மரண தண்டனை அளித்தார்கள். குற்றமற்ற இயேசு இவ்வாறு மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். எந்த ஒரு குற்றத்திற்கும் தேவன் பாத்திரமற்றவர். ஆனாலும் மனுஷன் அவரை காப்பாற்ற மறுத்து அவருக்கு மரண தண்டனை விதிக்கும்படி வற்புறுத்தினான். அதனால் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். தேவன் எப்போதும் மாறாதவர் என்று மனுஷன் எப்போதும் விசுவாசிக்கிறான். வேதாகமம் என்ற ஒரே ஒரு புத்தகத்தின் அடிப்படையில் அவரை வரையறுக்கிறான்.
தேவனின் ஆளுகையைப் பற்றி மனுஷனுக்கு ஒரு முழுமையான புரிதல் இருப்பதைப் போலவும், தேவன் செய்யும் எல்லாவற்றையும் மனுஷன் தன் உள்ளங்கையில் வைத்திருப்பதைப் போலவும் விசுவாசிக்கிறான். ஜனங்கள் மிகவும் புத்தியீனமானவர்கள், மிகவும் ஆணவக்காரர்கள். அவர்கள் அனைவருக்கும் மிகைப்படுத்தி கூறும் ஓர் இயல்பான திறமை உள்ளது. தேவனைப் பற்றிய உங்கள் அறிவு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நீங்கள் தேவனை அறியவில்லை என்றும், நீங்கள் தேவனை மிகவும் எதிர்க்கும் ஒருவர் என்றும், தேவனை நிந்திக்கிறீர்கள் என்றும் நான் இன்னும் சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் தேவனின் செயலுக்கு கீழ்ப்படிந்து தேவனால் பரிபூரணப்படுத்தப்பட்ட பாதையில் நடக்கவும் முற்றிலும் திராணி இல்லாதவர்கள். மனுஷனின் செயல்களில் தேவன் ஏன் ஒருபோதும் திருப்தியடைவதில்லை? ஏனென்றால் மனுஷனுக்கு தேவனை தெரியாது. ஏனென்றால் அவனுக்கு பல கருத்துக்கள் உள்ளன. மேலும் தேவனைப் பற்றிய அவனுடைய அறிவு எந்த வகையிலும் யதார்த்தத்துடன் உடன்படவில்லை. மாறாக ஒரே கருத்தை ஒரே மாதிரியாக மாறுபாடின்றி மீண்டும் மீண்டும் சொல்கிறான். மேலும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒரே அணுகுமுறையை பயன்படுத்துகிறான். எனவே தேவன் இன்று பூமிக்கு வந்தால் மீண்டும் ஒருமுறை மனிதனால் சிலுவையில் அறையப்படுவார். என்ன ஒரு கொடூரமான மனிதகுலம்! சதிக்கு உடந்தையாயிருத்தல் மற்றும் சூழ்ச்சி, ஒருவரிடமிருந்து ஒருவர் அபகரித்துக் கொள்ளுதல் மற்றும் பிடுங்குதல், புகழ் மற்றும் அதிர்ஷ்டத்திற்கான போராட்டம், பரஸ்பர படுகொலை ஆகியவை எப்போது முடிவுக்கு வரும்? தேவன் பேசிய நூறாயிரக்கணக்கான வார்த்தைகள் இருந்த போதிலும் யாரும் அவர்களின் உணர்வுக்கு வரவில்லை. ஜனங்கள் தங்கள் குடும்பங்கள், மகன்கள் மற்றும் மகள்களுக்காக தங்கள் தொழில், எதிர்கால வாய்ப்புகள், பதவி, வீண் புகழ்ச்சி மற்றும் பணம் ஆகியவற்றிற்காகவும், உணவு, உடை மற்றும் மாம்சம் ஆகியவற்றிற்காகவும் செயல்படுகிறார்கள். ஆனால் தேவனுக்காக உண்மையிலேயே எவருடைய செயல்களும் உள்ளனவா? தேவனுக்காக செயல்படுபவர்களில் கூட தேவனை அறிந்தவர்கள் மிக குறைவு. எத்தனை பேர் தங்கள் சொந்த நலன்களுக்காக செயல்படவில்லை? தங்கள் சொந்த அந்தஸ்தை பாதுகாப்பதற்காக எத்தனை பேர் மற்றவர்களை ஒடுக்கவோ ஒதுக்கித் தள்ளவோ இல்லை? ஆகவே எண்ணத்தகாத முறையில் தேவன் பலவந்தமாக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளார். எண்ணற்ற காட்டுமிராண்டித்தனமான நீதிபதிகள் தேவனை குற்றப்படுத்தி அவரை மீண்டும் சிலுவையில் அறைந்தார்கள். தேவன் நிமித்தம் உண்மையிலேயே செயல்படுவதால் எத்தனை பேர் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுவார்கள்?
ஒரு பரிசுத்தவானாக அல்லது நீதிமானாக தேவனுக்கு முன்பாக பரிபூரணமாக இருப்பது அவ்வளவு எளிதானதா? இந்த பூமியில் நீதிமான்கள் இல்லை. நீதிமான்கள் இந்த உலகில் இல்லை என்பது ஓர் உண்மையான கூற்று. நீங்கள் தேவனுக்கு முன்பாக வரும்போது நீங்கள் அணிந்திருப்பதை கவனியுங்கள். உங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் செயலையும் கவனியுங்கள். உங்கள் ஒவ்வொரு சிந்தனையையும் யோசனையையும் கவனியுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் காணும் கனவுகளை கவனியுங்கள். அவை அனைத்தும் உங்கள் சுயத்திற்காகவே. இது காரியங்களின் உண்மையான நிலை அல்லவா? நீதி என்றால் மற்றவர்களுக்கு தர்மம் செய்வது என்று அர்த்தமல்ல. உங்களைப் போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவது என்று அர்த்தமல்ல. மேலும் சண்டைகள் மற்றும் தகராறுகள் அல்லது கொள்ளை மற்றும் திருட்டு ஆகியவற்றில் ஈடுபடாமல் விலகி இருப்பது என்று அர்த்தமல்ல. நீதி என்றால் கர்த்தராகிய இயேசு செய்த எல்லாவற்றையும் போலவே நேரத்தையும் இடத்தையும் பொருட்படுத்தாமல் தேவனின் கட்டளையை உங்கள் கடமையாக எடுத்துக்கொள்வதும், தேவனின் ஒழுங்கையும் ஏற்பாடுகளையும் பரலோகத்திலிருந்து அருளப்பட்ட உங்கள் தொழிலாக கடைப்பிடிப்பதுமாகும். தேவன் பேசிய நீதி இதுவே. லோத்து நீதிமான் என்று அழைக்கப்படலாம். ஏனென்றால் தேவன் அனுப்பிய இரண்டு தேவதூதர்களையும் அவன் தனது சொந்த ஆதாயத்தையும் இழப்பையும் கருத்தில் கொள்ளாமல் காப்பாற்றினான். அந்த நேரத்தில் அவன் செய்ததை நீதியானது என்று அழைக்கலாம். ஆனால் அவனை நீதிமான் என்று அழைக்க முடியாது. லோத்து தேவனை கண்டதால்தான் தேவதூதர்களுக்கு ஈடாக தனது இரண்டு மகள்களையும் கொடுத்தான். ஆனால் அவன் கடந்த காலத்தில் கொண்டிருந்த நடத்தைகள் அனைத்தும் நீதியை கொண்டிருக்கவில்லை. எனவே நான் சொல்கிறேன், இந்த பூமியில் நீதிமான்கள் இல்லை. மீட்பின் பாதையில் இருப்பவர்களிடையே கூட யாரையும் நீதிமான்கள் என்று அழைக்க முடியாது. உங்கள் செயல்கள் எவ்வளவு நன்றாக இருந்தாலும், தேவனின் பெயரை மகிமைப்படுத்த நீங்கள் எப்படி தோன்றினாலும், மற்றவர்களை அடிப்பதோ சபிப்பதோ இல்லை என்றாலும், மற்றவர்களிடமிருந்து கொள்ளையடிப்பதும் திருடுவதும் இல்லை என்றாலும், உங்களை இன்னும் நீதிமான்கள் என்று அழைக்க முடியாது. ஒரு சாதாரண மனுஷன் கொண்டிருக்கும் திறன் இதுதான். இப்போது முக்கியமானது என்னவென்றால், நீங்கள் தேவனை அறியவில்லை. தற்போது உங்களிடம் சாதாரண மனிதநேயம் கொஞ்சம் இருக்கிறது என்று மட்டுமே கூற முடியும். ஆனால் தேவன் கூறும் நீதியின் எந்த அம்சங்களும் இல்லை. எனவே நீங்கள் செய்யும் எதுவும் தேவனை நீங்கள் அறிவீர்கள் என்பதை நிரூபிக்க இயலாது.